தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சற்று முன் சீமான் சவால் விடுத்தார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். சற்று முன் சீமான் சவால் விடுத்தார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். சீமான் நிறைய பேருக்கு சவால் விடுப்பாப்புல. ஆனா அவருடைய சவாலை யாருமே ஏற்று நிறைவேற்றினது கிடையாது, பதில் சொன்னதும் கிடையாது. ஏன்னா அவங்களாம் பதில் சொல்ல முடியாது, கூமுட்டைகள் அப்படின்னு தான் சொல்றோம். சற்று முன் சீமான் சவால் விடுத்துள்ளார். தமிழ்நாடு முதலமைச்சர் திமுக தலைவர் மு.க. ஸ்டாலினுக்கு சவால் விடுத்துள்ளார். என்ன சவால் என்று சொன்னால், தான் தனித்து போட்டியிட்டு 8.1% வாக்குகளை தான் பெற்றேன். நாம் தமிழர் கட்சி 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் தனித்து போட்டியிட்டு எந்த கட்சிகளுடனும் கூட்டணி இல்லாமல் போட்டியிட்டு 8.1% வாக்குகளை பெற்றது. அதே போன்று திமுக தனித்து போட்டியிட்டு 8% வாக்குகளை பெற முடியுமா என்று சவால் விடுத்துள்ளார். திமுக வருகிற சட்டசபை தேர்தலில் தனித்து போட்டியிட்டு 8% வாக்குகளை பெற முடியுமா என்று சவால் விடுத்துள்ளார். சீமான் சவாலை மு.க. ஸ்டாலின் ஏற்பாரா அல்லது உதாசீனப்படுத்துவாரா என்பதை நாம் பொறுத்துதான் பார்க்க வேண்டும். ஆனால் கண்டிப்பாக சீமான் சவாலை ஏற்க மாட்டார். ஏனென்று சொன்னால் திமுக எப்படியாவது ஆட்சியை பிடிக்கணும். நாய் பேயோட கூட்டணி வச்சா கூட பரவாயில்ல, கொல்லப்புற வாசல்ல ஆட்சி அமைச்சா கூட பரவாயில்ல, அதுதான் திமுகவுடைய இலக்கு. ஆக சீமான் அவர்களுடைய சவாலுக்கு மு.க. ஸ்டாலின் செவி கொடுக்க மாட்டார். 1991ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டசபை தேர்தலில், ராஜீவ்காந்தி படுகொலை தேர்தல், அந்த தேர்தலில் திமுக 14 கட்சிகளுடன் கூட்டணி அமைச்சு திமுக கூட்டணி வெறும் 20% வாக்குகளைத்தான் பெற்றது என்பது நாம் புரிந்து கொள்ளணும். 14 கட்சியோட கூட்டணி வச்சு வெறும் 20% வாக்குகளைத்தான் திமுக கூட்டணியே வாங்குச்சு. அப்ப திமுக 17, 18% வாக்குகளை தான் வாங்கியிருக்கு. இதுதான் திமுகவுடைய பலம். என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, கூட்டணி இல்லாட்டினா திமுக கண்டிப்பா 15% வாக்குகளை கூட தாண்டாது. அதுதான் உண்மை. சீமான் சவால் கொடுத்திருக்காப்புல, தனித்து போட்டியிட்டு 8% வாக்குகளை பெற முடியுமான்னு. தைரியமான ஆள்னா திமுக தனிச்சு நிற்கும். தைரியம் இல்லாதவங்கன்னா சும்மா உதாசீனப்படுத்திட்டு போற மாதிரி போவாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி நேற்றும் இன்றும் என்றும் என்றென்றைக்கும் தனித்துதான் போட்டி, தனித்துதான் ஆட்சி அமைக்கும்.